மகேஷ் அஞ்சலி சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலி மகேஷ்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறாங்க. மகேஷ் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆஹா சூப்பராக இருக்குது, நல்லா செஞ்சிருக்க அஞ்சலி, இப்படியே நீ சமைச்சு போட்டேன்னு வச்சுக்கோ, நான் அப்படியே குண்டாயிட்டே போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, நான் நல்லா சமைக்கிறேனோ இல்லையோ, அது நல்லா இருக்கோ இல்லையோ, இனிமேல் நீங்கள் நான் சமைக்கிறத தான் சாப்பிடணும், இந்த ப்ரெட்டு ஜாமு இதெல்லாம் தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அஞ்சலி பேசுறதெல்லாம் கேட்டு மகேஷ் சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலி மகேஷ் கிட்ட, இங்க பாருங்க, நீங்க பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போயிடுறீங்க, நான் வீட்டில் தனியா இருக்கேன், எனக்கு பேச்சு துணை கூட ஆள் இல்லை தெரியுமா, ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் வந்து, அதான் உன் கூட பேசுறதுக்கு ஒரு கேக்டஸ் டாயை வாங்கி கொடுத்துருக்கேன்ல, அது கூட பேசு அப்படின்னு சொல்ல, அது என்ன பேசும், நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்ல போகுது, ஒரு டிவி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், டிவியில் சீரியல் எல்லாம் பார்க்கலாம், நல்லா டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொன்னதுமே மகேஷோட முகம் மாறுது. உடனே அப்படியே அஞ்சலியை டைவர்ட் பண்ணுறதுக்காக, டிவி இருந்தால் உனக்கு எக்ஸாம்லாம் இருக்குல்ல, நீ ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுவ, அது உன் மைண்டை டைவர்ட் பண்ணும், அதனால தான் நான் அது தேவையில்லைன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னதுமே உடனே அஞ்சலி, ஆமால நான் அதை மறந்தே போயிட்டேன், எக்ஸாம்லாம் இருக்குல்ல, அது எனக்கு ஞாபகமே இல்லை, நான் காலேஜை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இருந்தாலும் மேரேஜ் ஆகிட்டா அது மாதிரிலாம் இருக்க முடியாதுல்ல அப்படின்னு அவங்களே அவங்க மனசை தேத்திக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆஃபீஸில் வந்துட்டு எல்லாரும் மகேஷ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்களோட எம்ப்ளாயீஸ் எல்லாருமே வந்து மகேஷ் கிட்ட, சார் நாங்கள் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அது உங்களோட மேரேஜ்க்கான பார்ட்டி தான், நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு அந்த பார்ட்டிக்கு வரணும் அப்படின்னு சொன்னதுமே மகேஷோட முகமே மாறிடுது. இங்கே பாருங்க, எனக்கு பார்ட்டி எல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்ல, சார் ப்ளீஸ் சார், உங்கள் ஒய்ஃபை நாங்கள் பார்த்ததே இல்லை, தயவு செஞ்சு அவங்கள அந்த பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு வாங்க, எல்லார்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்குது, அவங்களுக்கு எக்ஸாம்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்றதை பற்றிலாம் பேச முடியும், இப்போதைக்கு அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எனக்கு பார்ட்டிலாம் பிடிக்காது, உங்களுக்கு அப்படி பார்ட்டி வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, சார் அட்லீஸ்ட் உங்கள் ஒய்ஃபை நாங்கள் பார்க்கணும்ல, நாங்கள் மேரேஜ்க்கும் வரல, எங்கள் பாஸோட ஒய்ஃப் எப்படி இருக்காங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லையா, அதுக்காக தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்ல, மகேஷ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்ட்டிலாம் வேண்டாம் அப்படின்னு முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அதை வெளியே காமிச்சிக்காம வந்து சொல்லுவார். சரின்னு இருந்தாலும் விடாமல் அவங்க எல்லாரும் வந்துட்டு, சார் அட்லீஸ்ட் அவங்கள ஆஃபீஸ்க்காவது கூட்டிகிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கும் மகேஷ் வந்து ஓகேன்னு சொல்ல மாட்டார். சரி பார்க்கலாம், போயிட்டு எல்லாரும் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்படியே வந்து அஞ்சலியை வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சலி ரொம்ப சின்சியராக எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.